Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் கார்த்திகை மாசத்துல தான் ஐயப்ப பக்தர்கள் எல்லாமே மாலை போட்டு விரதம் இருப்பார்கள். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நாற்பத்தெட்டு நாள் கணக்குக்கு முன்னாடியே விரதம் இருப்பாங்க. கார்த்திகை மாதம் முன்னாடியே விரதம் இருந்து, இப்போ கார்த்திகை முப்பது இல்லையா, அதுக்கு முன்னாடி ஒரு பதினெட்டு நாள் முன்னாடியே விரதம் இருக்க ஆரம்பிச்சிருவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதியே முக்கால் பேர் கார்த்திகை ஒன்று தான் போடுவாங்க, மாலை போடுவாங்க. அதுலேருந்து நாற்பத்தி நாள் விரதம் இருந்து போயிட்டு வருவாங்க. அது மார்கழியில் வரும். இந்த கார்த்திகையில் முப்பது நாள் போய் மார்கழியில் ஒரு பதினெட்டு நாள் நாற்பத்தெட்டு நாள் வரும். இதுக்கு தான் ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று மண்டல பூஜை, இன்னொன்று மகர பூஜை. மகர விளக்கு பூஜைன்னு சொல்லுவாங்க. இந்த மண்டல பூஜைன்றது தான் நாற்பத்தெட்டு நாட்கள். இன்னும் சில பேர் இந்த அதிகமாக ஐயப்பனை விரும்பக்கூடியவர்கள், ஐயப்பனை குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டவர்கள், சதா சர்வகாலமாக ஐயப்பனை நினைத்துக் கொண்டிருப்பவர்கள், இவங்களுமே நாற்பத்தஞ்சு நாள் இருந்தாலே போதும். ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் தான் இருந்தாலும் அந்த நாற்பத்தஞ்சு நாள்ன்றதும் மண்டலத்துக்கு இணையாக சொல்லப்படுது. அப்பேற்பட்டவங்க அந்த நாற்பத்தஞ்சு நாள் விரதம் இருந்து ஐயப்பனை வழிபட்டு வருவார்கள். இவ்வாறாக அந்த ஐயப்பன் பூஜை வழிபாட்டு முறை இப்போ சமீப காலமாக பிரசித்தி பெற்று வருது. நிறைய பேர் போக ஆரம்பிச்சிட்டாங்க. நூற்றுக்கணக்காக இருந்து ஆயிரக்கணக்காக இருந்து இப்போ லட்சக்கணக்கான பேர் சுவாமி தரிசனம் பண்றாங்க. இப்போ சமீபத்துல வயது குறைந்த பெண்களும் வயது முதிர்ந்த பெண்களும் தான் போகணுன்றது அந்த சபரிமலையில சொல்லப்பட்டிருந்தது. அதை உடைத்து கோர்ட்டுக்கு போய் மற்ற பெண்களும் சுத்தமாக இருக்கிற பெண்கள், அந்த மூன்று நாட்கள் வராமல் இருக்கக்கூடிய பெண்கள் அந்த நாட்களிலே இருந்து விரதம் இருந்து இப்போ வந்து வழிபட்டு போறாங்க. எது எப்படி இருந்தாலுமே அந்த பயம் இருக்கத்தான் செய்யுது. ஒரு சிலர் தான் அப்படி வந்து போறாங்க. இருந்தாலும் அந்த தொன்று தொட்டு வரக்கூடிய முறை கடைபிடித்து தான் வரு வரப்படுகிறது. இப்போ ஐயப்ப விரதம் என்றது சாதாரண விரதம் அல்ல. ஏனென்றால் ஒரு ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்த தெய்வம் அல்லவா? என்ன எப்படி சொல்றீங்க? அதுதான் உண்மை. அதாவது முன்னொரு காலத்திலே பத்மாசுரன் என்ற அரக்கன் சிவபெருமான் நோக்கி தவம் இருந்து பயங்கரமான தவம். ஒத்த கால நின்னான், ஒத்த கால நின்று தவம் இருந்தான். அவன் தவத்துக்கு மெச்சி அவனுக்கு வரம் கொடுப்பார். சிவனுக்கு அந்த யாரு தவம் இருந்தாலும் அவங்க வழிபாடு வரதம் கொடுத்துருவார். உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று சொல்லிவிட்டு. அப்போ மத்மாத சொன்னான், நான் யார் தலையை தொடரணும் அந்த தலை சுக்குநூடா வெடிச்சிடணும், எனக்கு மிஞ்சின யாரும் இருக்கக்கூடாது, நான் தான் எல்லாமே எல்லா உலகையும் ஆளணும் அப்படின்ற வரம் எனக்கு கொடுத்துட்டேன் கொடுத்தேன்னு சொல்லிட்டார். எப்பவுமே அவர் கொடுத்துட்டு பிறகு தான் யோசிப்பார். என்ன ஒரு அன்பால பாசத்தால அந்த பக்தியால கொடுத்துருவார். அப்போ பார்வதி தேவி அனைத்தும் தெரியும், அவங்ககிட்ட தான் ஷேர் பண்ணுவார், சொல்லுவார். சொன்னோடனே அவங்க ரொம்ப இதுவாயிட்டு எல்லாம் மூலமா காக்கும் கடவுளான விஷ்ணு பகவான்கிட்ட அந்த பார்வதி தேவி வேண்டுறாங்க, அண்ணா இந்த மாதிரி சிவபெருமான் பண்ணிட்டாரு, நீங்க தான் ஏதாவது ஒரு உபாயம் பண்ணி இழந்து வெளியே கொண்டு வரணும், அந்த அரக்கனை அழிக்கணும் அப்படின்னு. ஏனென்றால் அந்த விஷ்ணு தான் அந்த அரக்கனை அழிக்கணுன்றது விதி இருக்கு. எல்லாத்துக்குமே ஒரு விதி உண்டு. நம்மளும் அந்த விதி மூலியமா தான் பிறக்கிறோம், இறக்குறோம், கர்மாக்களை அனுபவிக்கிறோம் எல்லாமே. அப்போ விஷ்ணு என்ன பண்ணாருன்னா, ஒரு பெண் உருவம் எடுத்தார். தெய்வங்களுக்கு எந்த உருவம் வேணாலும் யார் வேணாலும் எடுக்கலாம், அப்படிப்பட்ட சக்தி உண்டு அவங்க. இப்போ பெண் உருவம் எட்டு அந்த பெண் உருவத்துக்கு மோகினி என்ற பெயர் வழங்கலாயிற்று. அந்த பெண்ணை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு காமம், பேராசை எல்லாமே வரும். அந்த பெண்ணை சேர வேண்டும் என்ற எண்ணமும் கண்டிப்பாக வரும் எந்த ஆண்மகன் பார்த்தாலுமே. அப்ப இவன் அரக்கம் குணம் இல்லையா, சாதாரணமாக இருக்கவங்களுக்கே அந்த ஆசை வரும், இவனுக்கு ஆசை வராதா? பார்த்த உடனே ஆசை வந்துடுச்சு. அப்போ நீ என்னுடன் சேர வேண்டும் என்று சொல்லிவிட்டான். அப்போ விஷ்ணு ஒரு உபாயம் செய்தார். அதற்கு முன் என்னுடன் நடனமாடி நான் செய்வது போல் செய்தால் கண்டிப்பாக நான் உன்னுடன் சேர்வேன் என்று சொல்லிவிட்டான். சரி என்று சொல்லிவிட்டான். இந்த அரக்க சுபாவம் என்னவென்றால் முன் யோசனை இல்லாமல் பின்வரும் விபரீதம் என்று தெரியாமல் ஒற்றுக்கொள்வது, அதுதான் அரக்க குணம். முன்கோபம் சொல்லுவாங்க இல்லையா, முன்கோபத்தில் ஒண்ணுமே தெரியாது. அப்புறம் தான் நம்ம பேசினது, திட்டினது, அடித்தது எல்லாமே. அதனால தான் நிறைய பேர் தண்டனை அனுபவிக்கிறாங்க. அந்த முன்கோபம் மட்டும் இல்லாமல் இருந்தால் யாருமே தண்டனை அனுபவிக்க மாட்டாங்க, தவறான செயலும் செய்ய மாட்டாங்க. சரி என்று நடனம் நடந்தது. பல்வேறு விதமான நடனங்கள் ஆட ஆட மோகினி ரூபத்திலே இந்த பத்மாசுரனும் ஆடினான். கடைசியாக தன் தலையிலே தன் கையை வைத்து நடனம் ஆடினார் விஷ்ணு பகவான், வலக்கையை வைத்து. இவன் யோசிக்காமல் தன்னுடைய கையை தலையில் வைத்தான். அவன் தலையில அவன் கையில அவன் கையை வந்து யார் தலையில வச்சாலுமே சுக்குநூறா உடைஞ்சிடும். அது அவன் தலைக்குமே என் தலைக்கு அவனும் ஆகக்கூடாதுன்னு அவன் கேட்கவே இல்லை. அதுதான் அந்த அரக்க சுபாவம்.
யோசிக்காம வரத்தை வாங்கிக்கிறது, கேட்டுக்கிறது. உடனே மடிந்தான், பத்மாசுரன் மடிஞ்சிட்டான். அப்போதான் அந்த மோகினி ரூபத்தை வந்து கலைக்கிறதுக்கு முன்னாடி இந்த சிவபெருமான் பார்த்த உடனே அந்த நினைவாலேயே இருவரும் இணையக்கூடிய அந்த பார்வையிலே இணைந்தார்கள். அப்பொழுது தோன்றியதான் ஐயப்பன். அப்பேற்பட்ட அந்த ஐயப்பனை வழிபடுவது சாதாரண விஷயம் அல்ல. அவருக்கு மாலை போட்டு விரதம் இருந்து வழிபட வேண்டும், சுத்தமாக இருக்க வேண்டும். அந்த காலத்துல எல்லாமே கோயிலே தங்கிப்பாங்க, வீட்டுக்கு வரமாட்டாங்க. காப்பு கட்டி கொள்வார்கள். அந்த விரதம் முடிஞ்ச பிறகு தான் காப்பு கட்டுவாங்க. சுத்த பத்தமாக இருப்பாங்க, வீட்டில் வரணும் சேர மாட்டாங்க, போக மாட்டாங்க. நம்ம ஏதாவது போய் பார்க்கறதா பார்க்க கூட வேணாம்னு சொல்லுவாங்க, யாரையும் பார்க்க மாட்டாங்க. அப்போதான் அந்த விரதம் சரியா இருக்கும். இப்போலாம் அப்படி இல்லை, வீட்டில் இருந்துக்கிட்டே விரதமாக இருக்கிறாங்க, எல்லாம் போகிறாங்க வராங்க. இதில் சில தவறான விஷயங்கள் நடக்குது போகுது எல்லாமே. இப்போ கலியுகம் ஆரம்பித்து நடந்ததுனால நிறைய சரியான விரதமாக யாரும் இருப்பதில்லை. அது அவர்கள் அந்த பலனை அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அங்கங்கே சபரிமலை சென்றவர்கள் விபத்து நடக்கிறது, சென்று வந்தவர்களுக்கு குடும்பத்தில் இழப்பு ஏற்படுகிறது, நஷ்டங்கள் ஏற்படுகிறது, எல்லாமே அதனுடைய தாத்பரியம் தான். அப்போ சுத்தபத்தமாக விரதமாக இருக்கணும். குருசாமியிட்ட மாலை போட்டுக்கணும். கன்னிசாமியாக இருந்தால் முதல்ல ஒரு பூஜை பண்ணி எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணணும். ஏனென்றால் அவர் ஐயப்பன் கன்னிசாமியாக இருந்தார், திருமணம் செய்து கொள்ளாமல் பிரம்மச்சாரியாக இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. இதல்லாமல் கருப்பு வஸ்திரம் இதெல்லாமே அணிந்து செய்து வர வேண்டும். கரு நீல வஸ்திரமும் அணிந்து கொள்ளலாம். பெரும்பாலும் அந்த குருமார்கள் தான் கருநீல வஸ்திரம் அணிவாங்க. நிறைய பேர் நிறைய தடவை கோயில் போயிட்டு வந்தவங்க தான் கருநீலம் அணிவார்கள். இல்லை கருப்பு சில குடும்பங்களுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்டவங்க இந்த கருநீல வஸ்திரம் அணிந்து செல்வார்கள். முறைப்படி செல்ல வேண்டும். கரடு முரடான பாதையில செல்ல வேண்டும். ஐயப்பன் நினைவாக இருக்க வேண்டும். இருமுடி கட்டி செல்ல வேண்டும். நெய் தேங்காய் உடைத்து வீட்டுக்கு வரும் வரை சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். இதில் ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னா, ஐயப்பனை பார்த்துட்டு வருவதே பெரிய விஷயம் தான். அதுக்கப்புறம் நீங்க பக்கத்துலேயே போகிறோம், அந்த அந்த கோயில் இந்த கோயில் போகலாம் அப்படின்னு சொல்றீங்க. நான் தவறாக சொல்லவில்லை. இருந்தாலும் நம்ம விரதம் இருந்து ஒரே தெய்வத்தை நோக்கி இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, முன்னோர்கள், சித்தர்கள், ஞானிகள், மகான்கள் எல்லாமே சொல்லிட்டு போனாங்க, ஒரு தெய்வத்தை பிடிச்சிக்கணும். நம்ம இந்துல தான் பல அவதாரங்கள், தெய்வங்கள். ஒரு தெய்வத்தை கிட்ட பிடிச்சுன்னா விடக்கூடாது. அப்போ அந்த நம்ம எந்த தெய்வத்தாக விரதம் இருக்குமோ அந்த தெய்வத்தை மட்டும் பார்த்து நேராக வந்துடணும், அவ்வளோதான் விஷயம். மற்ற தெய்வங்களை பார்க்க வேண்டும் என்று நான் தடை போடவில்லை. அப்போ என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு டைவர்ட் ஆகிடும், கான்சன்ட்ரேட் போயிடும்.
அப்படி இருப்பவர்கள் நல்லது, இல்லாதவர்கள் பலத்தையுமே வணங்கலாம். வணங்கிட்டு உடனே உடனே பார்த்துட்டு வந்துட்டு அதை வணங்கும் போதும் கோயில் விட்டு வெளியே வந்தோம்னா சிவ ஐயப்பன் நினைவாக இருக்கணும், அதை மறந்துடக்கூடாது. வீட்டு வர வரைக்குமே ஐயப்பன் நினைவாக இருக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த ஐயப்பன் விரதம் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. இது மாதிரிலாம் யாரும் இப்போ செய்யறதில்லை. இதை பயன்படுத்தி வாங்க, சுத்தபத்தமாக இருங்க. அப்பப்போ அடிக்கடி தினசரி ஆலயம் சென்று வர வேண்டும். ஐயப்பன் மாலை போட்ட விரதம் இருக்கவங்களாம் நல்ல வாக்கு பேசணும், நல்லதை பார்க்கணும், நல்லதை கேட்க வேண்டும், நல்லதை சொல்ல வேண்டும், இப்படிதான் இருக்கணும். இது மாதிரி இருந்தீர்களானால் கஷ்டமா கஷ்டமாக தான் இருக்கும். அப்படி இருந்து விட்டீர்களானால் கண்டிப்பாக அந்த விரதத்தோட பலன் கிடைக்கும்னு சொல்லி இது மாதிரி செஞ்சுட்டு வாங்க. ஐயப்பன் விரதம் இருந்தால் கடன், வழக்கு, பிணி இந்த பிரச்சனைலாம் ஒழிஞ்சிரும், தீய சக்திகள் விலகிடும், சுபகாரியங்கள் எல்லாமே நடக்கும், முடியாத விஷயங்கள் முடியும், இது மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி இது இருக்கக்கூடாத ஒரு முடி முடியாத விரதம் இது. அதை முடிச்சு விரதமா இருந்து வாழ்க்கையில நீங்க எல்லா நாளும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.